தப்பு நடந்தா நம்ம கேட்கறதே இல்லை. தனக்குன்னு வரும்போது, அது தன்னோட குரவழிக்கு வரும்போது தான் நம்ம குரலே கொடுக்குறோம். அப்ப இந்த நிலைமைக்கு தான் நம்ம போய் நிற்போம். சோ நம்ம நிலைமையும் இங்க அடுத்து இதுதான். ஆத்து தண்ணியை கெடுத்தாச்சு, இப்ப போர் தண்ணி இந்த நிலைமைக்கு வந்துரும். உன்னோடுங்க, இது கண்ணுக்கு தெரிகிறது. பசுமை தீர்ப்பாயத்துல என்ன சொல்றாங்கன்னா, 20 ஸ்கொயர் கிலோமீட்டர் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குல ஒரு பாறைக்குழி இருந்து அந்த தண்ணி இறங்குச்சுன்னா 20 ஸ்கொயர் கிலோமீட்டர்ல தண்ணி பாதிக்குங்கிறாங்க. மேபி கிட்ட இருக்கிறது இந்த அளவுக்கு இருக்குங்க, தள்ளி போக போக உங்களுக்கு அந்த அளவுக்கு கலர் மாறும், அவ்வளவுதான் வித்தியாசம். இவர் 3 மாசமா போரே யூஸ் பண்றது இல்ல. அவர் அட்லீஸ்ட் ஒரு செடி விட்டுட்டு இருக்காரு. ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, செடி விட்டா செடி பட்டு போகுதுங்கிறாரு, பாத்ரூம்க்கு கூட யூஸ் பண்ண முடியலங்கிறாரு. இப்ப நம்மளுக்கே தெரியும், திருப்பூர்ல இருக்கிற ஜனத்தொகைக்குங்க இவங்க கொடுக்குற தண்ணி 15 நாளைக்கு ஒரு தடவை ஒரு 2 மணி நேரம் தான் வரும். நம்மளுக்கு அந்த அளவுக்கு தண்ணியோட பற்றாக்குறை இருக்குது. 80% போர் நம்பி தான் இருக்கும். இங்க இருக்கிற பாபுஜி நகர், ராஜா கார்டன், காலம்பாளையம், பொங்குபாளையம் எல்லாத்துக்குமே தெரியும். ஒவ்வொரு தடவை பஞ்சாயத்துல, கிராம பஞ்சாயத்துல நம்ம பேசுறது எதை பத்தி பேசுறாங்க? தண்ணிக்கும் குப்பைக்கும் தான் நமக்கு பிரச்சனையே. ஆனா முதல் குற்றவாளி நம்ம தான். காரணம் என்னன்னா, நம்ம குப்பையை தரம் பிரிக்கிறது இல்லைங்க. இவங்க ஏன் பிரிக்க மாட்டேங்கிறாங்கன்னா, பிரிக்கிறதுக்கு ஆள் போட்டாங்கன்னா அவங்க கொடுக்குற பணத்தை விட அவங்க 3 மடங்கு செலவு பண்ண வேண்டியதா இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம தரம் பிரிச்சு அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடியா இருந்தோம்னா அவங்களும் வேலை செய்யறதுக்கு ரெடியா இருப்பாங்க. இப்ப அது என்னன்னா, நம்மளே செய்யாதப்பங்க அவங்க ஏன் செய்யறாங்க? அந்த பணத்தை அப்படியே பாக்கெட்ல போட்டுட்டு அவங்க வேலையை அவங்க பார்த்துட்டு போறாங்க. ஏன்னா குழிக்குள்ள கொட்டி மூடிட்டா முடிஞ்சது இல்லைங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம கரெக்ட் ஆயிக்கணும், தரம் பிரிக்கணும். அதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் எல்லாரும் இங்க வந்து உத்தரவாதம் எடுத்துக்கணும். நம்ம குப்பையை நம்ம பிரிச்சு கொடுப்போம், நீ உன்னோட வேலையை கரெக்டா செய். ஏன்னா இதேதான் வாரணாசி தேட்டருக்கு ஆப்போசிட்ல பாறைக்குழிங்க, இதோ அடுத்தது வந்து மும்மூர்த்தி நகர்ல. இவங்க எப்படின்னா தனித்தனியா போராடுறங்காட்டி தீர்வு கிடைக்காது. இதை விட்டுட்டு இன்னொரு குழிக்கு தான் போவாங்க. நம்மளுக்கு தேவை நிரந்தர தீர்வு. நான் என்ன சொல்றேன்னா, அங்க கொட்டினாலுமே நம்ம போர்க்குழிக்கு வருது, ஆனா கண்ணுக்கு தெரியல. நீங்க வாட்டர் டெஸ்டிங் கொடுத்தீங்கன்னா ரிப்போர்ட்ல வரும். இப்போ நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிக்கிறத எது எதுக்கு செலவு பண்றது? படிப்புக்கு, மருத்துவத்துக்கு. 30 பிறந்த குழந்தையிலிருந்து 30 வயசு வரைக்கும் நம்ம படிப்புக்கு செலவு பண்றோம். அப்புறம் வயசான காலத்துல மருத்துவத்துக்கு செலவு பண்றோம். ரத்த சிந்தி சம்பாதிக்கிறத ஒரே மாசத்துல 20 வருஷம் 30 வருஷம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறத நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டே ஒரே மாசத்துல கொடுத்துட்டு வரோம். நோய் வந்தோடனே. ஏன்னா நோய் இல்லாத வரைக்குங்க 1000 பிரச்சனை. நோய் வந்துருச்சுன்னா அந்த 1000 பிரச்சனையை மறந்துடும். அந்த நோய் மட்டும் தான் நம்ம மைண்ட்ல இருக்கும். அப்பதான் வாழ்க்கையோட பர்பஸே என்னங்கிறது நம்மளுக்கு தெரியுது. ஏன்னா இதுக்கெல்லாம் நம்ம முக்கியத்துவம் ஏன் கொடுக்கறது இல்லைன்னா, நம்மளுக்கு அது மதிப்பு தெரியறது. நோய் வந்ததுக்கு அப்புறம் அது சரியானா போகுதுன்னு எது வேணாலும் பண்றோம். கோயிலுக்கு போறோம், ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், எவ்வளவு வேணா செலவு பண்றதுக்கு ரெடியா இருக்கு. ஆனா ஆரம்ப கட்டத்திலேயே அதை கேட்கறதுக்கு நம்மளுக்கு யாருக்கும் என்ன வரமாட்டேங்குது.
அது எப்படி வரும்னா அறியாமையில இருக்கு, நம்மளுக்கு விழிப்புணர்வு இல்லை. ஏன் எதுக்குன்னு எல்லாரும் கேள்வி கேட்கணும். ஏன்னா இது ஒரு சின்ன விஷயம். அவரு வந்து உண்ணாவிரதம் இருக்கிறது, அவரு என்னங்க, அவர் நம்ம நேர்ந்துட்டு இருக்கிறோமா? அவரை நம்ம பிரச்சனைக்காக அவரே வந்து செத்துருக்காரு. நான் தான் சொன்னேன், யாருக்காக நீங்க போராடுறீங்க? அவங்களே வராது. ஏன்னா நான் எல்லாம் ஆஸ்திரேலியால இருந்தேன், விசாக்கு அப்ளை பண்ணிருக்கேன், நான் போயிருவேன். அதிகாரிகளோட பசங்க, நீங்க வேணா கூகுள் பண்ணிக்கங்க, யாரையாவது தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு பாருங்க. பெரிய பெரிய கட்சிக்காரங்களோட தலைவர்கள் பசங்க, அதிகாரிகளோட பசங்க எல்லாருமே வெளிநாட்டுலதான் செட்டில் ஆயிருக்காங்க. இது தெரியாத விஷயம் இல்லை, புதுசு இல்லை. ஏன்னா எல்லாருமே படிச்சுட்டு நல்ல வாழ்க்கைக்காக அவங்க போறோம். அப்புறம் இங்க இருக்கிறவங்க எப்படி இருந்தா என்னங்கிறத அவங்க எப்படி யோசிப்பாங்க? ஏன்னா அவங்க பசங்க இப்போ நம்ம புள்ள குட்டிகள்லாம் இங்க இருக்கிறாங்கன்னா நல்லதை விட்டுட்டு போகணும்னு நினைப்போம். நான் போய் வெளிநாட்டுல நான் செட்டில் ஆயிருவேன், இங்க எப்படி இருந்தா என்னங்கிற என்ன மனப்பான்மை தானே எனக்கு வரும். அதே தான் ஒரு சில அதிகாரிகளுக்கும் இருக்குது. அதனால அவங்க மெத்தன போக்கு கண்டுக்கிறது கிடையாது. சோ நம்ம பிரச்சனைக்கு நம்ம குரல் கொடுத்தா மட்டும்தான் ஒரு தீர்வு கிடைக்குமோ ஒழிய, இந்த குழி விட்டுட்டு இன்னொரு குழிக்கு போவாங்க, அந்த குழியில கொட்டினாலும் நம்மளுக்கு தான் பாதிப்புங்கிறது தான் என்னோட பாயிண்ட். அதனால இது பத்தாது, மக்கள் போராட்டமா மாறி நம்ம நாட்டுல ஒவ்வொன்றுக்கும் குரல் கொடுத்தா தான் தீர்வு வரும்.